இன்றைய ஆதவன் பார்வையில்.
திருவள்ளூர் அருகே தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கொடியேற்றும் நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டு கிளை நிர்வாகியின் மகனின் பிறந்த நாளை வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கம் அம்பேத்கர் நகர் பகுதியில் மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் சங்க மாநில தலைவர்- தனலட்சுமி தலைமையில் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சங்கத்தின் சார்பில் கொடியேற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டதைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களான பேனா, பென்சில், நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டன. மேலும் புல்லரம்பாக்கம் கிளை தலைவர் சுமதி அவர்களின் மகனின் பிறந்த நாளை சங்க உறுப்பினர்கள் கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். முன்னதாக பொன்னேரி வட்டம் நத்தம் கிளையில் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின நிகழ்ச்சியில் சங்க உறுப்பினர் வாசுகி மற்றும் சுப்பிரமணி ஆகியோர்களுக்கு ஓய்வூதிய ஆணை மற்றும் திருமண உதவித்தொகை நான்கு உறுப்பினர்களுக்கும், ஓய்வூதியம் இரண்டு உறுப்பினர்களுக்கும், கல்வி உதவித்தொகை பத்து உறுப்பினர்களுக்கும் வழங்கப்பட்டது. இதில் மாநில பொருளாளர் பாக்கம் we Aruldas, மாநில பொதுச் செயலாளர் ஆவடி ஆர் கோபாலகிருஷ்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.